வணக்கம் மக்களே, நான் உங்கள் ஆனந்த். இன்றைக்கி நம்ம வீட்டில் சந்தைக்கு போயிட்டு வந்தாச்சுங்க. என்னென்ன பொருள் வாங்கிட்டு வந்திருக்கிறோம், அதை ஃப்ரிட்ஜில் எங்கெங்கே வச்சுருக்கோம் அப்படின்னு பார்த்துடலாங்களா? இன்றைக்கி சந்தையில் வாங்கின முக்கியமான பொருள் என்னென்னு பார்த்தீங்கன்னா இந்த பூந்தி தாங்க. இந்த பூந்தி வந்து வெள்ளாங்கோயில்காரர் வந்து சந்தையில் கடை போட்டிருக்காரு. அவர்கிட்ட ஸ்பெஷல்னு பார்த்தீங்கன்னா இந்த பூந்தியும் இன்னொரு முறுக்கு ஒன்று இருக்குது. இந்த ரெண்டு தான் வந்து அவர்கிட்ட ரொம்ப ஸ்பெஷலுங்க. மற்ற முறுக்கு ஐட்டம் எல்லாமே வந்து போடுறாங்க. ஆனால் வந்து இந்த ரெண்டு வந்து டேஸ்ட் அடிச்சிக்கவே முடியாதுங்க. ரொம்ப சிறப்பாக இருக்குது. மேக்ஸிமம் அவர் கடையில் வந்து அதிகமாக சேல்ஸ் ஆகிறது இந்த ரெண்டு பொருள் தான். ஒன்று வந்து இந்த பூந்தி, இது வந்து படி வந்து அறுபது ரூபா அந்த ரேட்டுக்கு கொடுத்துட்ருக்காங்க. அடுத்தது பார்த்திங்கன்னா இந்த முறுக்குங்க. இது இந்த முறுக்கு பார்த்தீங்கன்னா நூறுரூவாய்க்கு வந்து இருபத்தஞ்சி முறுக்கு கொடுக்குறாங்க. நீங்கள் லூஸில் வேணுனாலும் இருபது ரூபா அந்த மாதிரி ரேட்டுக்கு வேணுனாலும் நீங்கள் வாங்கிக்கலாம். ஆனால் ரொம்ப ரெண்டுமே வந்து ரொம்ப டேஸ்ட்டு நல்லாயிருக்கும். இது மெயினாக உங்களுக்கு இன்றைக்கி சொல்லி ஆகணும் அப்படிங்கிறனால இந்த ரெண்டு இது உங்களுக்கு உங்களுக்காக வாங்கிட்டு வந்து வச்சுருக்கேன். சரி, நம்ம ஃப்ரிட்ஜில் என்ன இருக்குதுன்னு சொல்லி பார்த்துடலாங்களா? ஃப்ரிட்ஜில் பார்த்தீங்கன்னா முதல் பொருள் வந்து என்ன பொருள் இது பாருங்கள், குச்சி கிழங்கு மக்களே. குச்சி கிழங்கு வந்து இன்றைக்கி வந்து சந்தையில் வாங்கிட்டு வந்தேன். இதோட ரேட் பார்த்தீங்கன்னா ஒரு கிலோ வந்து வெறும் பத்து ரூபா தான். ஒரு கிலோவே வந்து வெறும் பத்து ரூபா தான். இருபது ரூபா முப்பது ரூபாய்க்கு போட்டிருந்தாங்க. இன்றைக்கி நீ ரேட்டு கம்மியாகிடுச்சா நீ என்னன்னு தெரியல. அதனால் வந்து இன்றைக்கி வந்து வெறும் பத்து ரூபா ரேட்டுக்கு தான் கொடுத்துருக்குறாங்க. அதனால் ஒரு கிலோ வந்து வெறும் பத்து ரூபாய்க்கு தான் வாங்கிட்டு வந்தேங்க. ஒரு கிலோ வாங்கிட்டு வந்தேன். அதுக்கப்புறம் வந்து உருளைக்கிழங்குங்க. உருளைக்கிழங்கு வந்து இது வந்து கிலோ வந்து முப்பது ரூபா ரேட்டுக்கு போட்டுருக்காங்க. நான் வந்து ஒரு கிலோ வாங்கியிருக்கேன். இது வந்து சின்ன உருளைக்கிழங்கு, பெருசு வந்து ஐம்பது ரூபாய்க்கு போட்டிருக்காங்க. இது வந்து சைஸில் வந்து கொஞ்சம் சின்னது. அதனால் வந்து இது வந்து முப்பது ரூபா ரேட்டுங்க. ஒரு கிலோ முப்பது ரூபாய்க்கு வாங்கியிருக்கேன். அப்புறம் வந்து ஒரு கோஸ் வந்து இது வந்து வெறும் பத்து ரூபா தான். ஒரு கிலோ சைஸ் வரும். இது வந்து வெறும் பத்து ரூபாய்க்கு தான் ஒரு கோஸ் வாங்கியிருக்கிறேன். அதுக்கப்புறம் உள்ளே பார்த்தோம்னா தக்காளி. தக்காளி பாருங்கள், நல்லா பெரிய பழம். தக்காளி வந்து ஒரு பழம் ரெண்டு பழம் போட்டிங்கன்னா கால் கிலோவுக்கு மேலே வரும். நல்லா பெரிய பழம். தக்காளி வந்து கிலோ வந்து இருபத்தஞ்சி ரூபா ரேட்டுக்கு போட்டிருக்காங்க.
தக்காளி பாருங்கள், அருமையாக இருக்குது. எந்த ஒரு டேமேஜ் எதுவும் இல்லை. பழம் வந்து சூப்பராக இருக்குது. ஒரு ஒரு வாரம் வேணாலும் ஃப்ரிட்ஜில் வச்சுருக்கலாம், நல்லாயிருக்கும். தக்காளி வாங்கியாச்சு. அடுத்தது பார்த்திங்கன்னா புடலங்காய்ங்க. புடலங்காய் வந்து ஒரு காய் வந்து பத்து ரூபா அப்படின்னு சொன்னாங்க. புடலங்காய் சைஸ் பார்த்தீங்கன்னாவே தெரியும், ரொம்ப பெரிய பெரிய காய். ஒரு காய் வந்து பத்து ரூபா சொன்னாங்க. நாங்கள் வந்து மூணு காயும் சேர்ந்து இருபது ரூபாய்க்கு வாங்கியிருக்கிறோம். எங்களுக்கு பார்த்தீங்கன்னா மூணு காய் கொடுத்தாங்க. பாருங்கள், எல்லாமே வந்து நல்லா பெரிய காய் தான். நாட்டு புடலங்காய்ங்க, வெள்ளைக்காய் இல்லை, நாட்டு புடலங்காய். பாருங்கள், மூணு காய் வந்து நமக்கு மூணு காய் எடுத்தங்காட்டி இருபது ரூபா ரேட் போட்டாங்க. அடுத்தது பார்த்தீங்கன்னா சொரக்காய்ங்க. சொரக்காய் பாருங்கள், எத்தனை சொட்டு காயின்னு பாருங்கள். ரெண்டு கிலோ வரும் ஒரு சொரக்காயே, ரெண்டு கிலோ வருங்க. பெரிய காய். இது வெறும் பத்து ரூபா தான் மக்களே. இருபது ரூபா ரேட்டுக்கு கொடுத்துட்டு இருந்தாங்க சொரக்காய். இப்போ ரேட் குறைஞ்சிருச்சா என்னன்னு தெரியல. இந்த ஒரு ரெண்டு வார தலைவலியே வந்து போன வாரம் நீங்கள் பார்த்துருப்பீங்க, அந்த குண்டுக்காய் வந்து ஒரு ஒன்று ஒன்றரை கிலோ காய் வந்து பத்து ரூபாய்க்கு தான் கொடுத்தாங்க. இப்போ இந்த வாரம் கொடுத்த காய் வந்து ஒன்றரை கிலோவுக்கு மேலேயே வரும். இதுவும் வெறும் பத்து ரூபாய்க்கு தான் கொடுத்துருக்காங்க. காய் பாருங்க, நல்லா இப்போ பாம்பிஞ்சாக இருக்குது, அப்படியே செய்யலாம். அடுத்தது இதில் பார்த்தீங்கன்னா பீக்கிங்காய் இருக்குதுங்க. இந்த லைனில் பாருங்கள், ஃபுல்லாகவே பீக்கிங்காய் இருக்குது. இது எல்லாமே சேர்ந்து நம்மளுக்கு இருபது ரூபாய்க்கு தான் நம்மளுக்கு கிடச்சிருக்குதுங்க. பாருங்கள், எல்லாமே வந்து பீக்கிங்காய் ஃப்ரெஷ் காய், பிஞ்சு தான் எல்லாமே, எதுவும் முத்தல் கிடையாது. இதில் மொத்தமாக இருக்கிற காய் வந்து ஒரு ஒன்றரை கிலோவுக்கு மேலே இருக்குங்க. பாருங்கள், ஒன்றரை கிலோவுக்கு மேலே சுத்தமாக இருக்குது காய். இது வந்து நம்மளுக்கு வந்து இருபது ரூபா ரேட்டுக்கு தான் கொடுத்துருக்காங்க. அடுத்தது பார்த்தீங்கன்னா வெண்டைக்காய்ங்க. நமக்கு வந்து எப்போவுமே வாரம் வாரம் நம்ம வெண்டைக்காய் தவறாமல் வாங்குவோம். வெண்டைக்காய் பாருங்கள், எவ்வளோ ஃப்ரெஷ்ஷாக இருக்குன்னு பாருங்கள். இப்போ தான் வந்து பொறிச்சிட்டு வந்திருக்கிறாங்க. இதுவும் வந்து ஒரு கிலோ இருக்கும். இது வந்து வெறும் பத்து ரூபா தான் மக்களே. பாருங்கள், ரொம்ப கம்மி தான், சீப் ரேட்டில் இருக்குது. இந்த ரெண்டு வாரமாக வந்து சந்தையில் வந்து பொருட்கள் வந்து ரொம்ப சீப் ரேட்டாக இருக்குது. வெண்டைக்காய் பாருங்கள், அப்படியே தள தளன்னு அப்படியே ஃப்ரெஷ்ஷாக இருக்குது பாருங்கள். இந்த முனை பாருங்கள், நம்ம பிஞ்சாறு என்னென்னு பார்க்குறக்கு இந்த முனையை வந்து இப்படி ஒடிச்சிட்டோம்னா ஒடிஞ்சிருச்சுங்களா, அவ்வளோதான் மக்களே. இப்போ ஒடிஞ்சிருச்சு அப்படின்னா இது பிஞ்சு. இது வந்து ஒரு கிலோ இருக்குது. இது வெறும் பத்து ரூபாய்க்கு தான் நம்ம வாங்கினோம். அதுக்கு அடுத்தது வந்து நம்ம வந்து மருந்தடிக்காத காயின்னு வாங்குறது வந்து நம்ம இந்த கத்திரிக்காய் தான் வாங்குவோம் எப்பவுமே. மருந்தடிக்காத காய்ங்க. காயில் வந்து கொஞ்சம் கொஞ்சம் அந்த இது மாதிரி கலர் கொஞ்சம் சேஞ்ச் ஆகும். ஆனால் டேஸ்ட் வந்து அருமையாக இருக்குங்க. இது வந்து பார்த்திங்கன்னா இது ஒரு கிலோவுக்கு மேலே இருக்கும்.
ஒரு கிலோவுக்கு மேலே இருக்குங்க மக்களே. என்ன கொஞ்சம் இந்த டேமேஜ் கொஞ்சம் போகும், இந்த இடத்துல கொஞ்சம் டேமேஜ் போயிடும். ஆனால் வந்து காய் வந்து நல்லாயிருக்கும். இது வந்து நம்ம வாங்கினது வந்து இதுவும் வெறும் பாருங்கள் எவ்வளோ இருக்குன்னு பாருங்கள். இதுவும் வெறும் பத்து ரூபாய்க்கு தான் வாங்கியிருக்கோம். எல்லாமே ஒரு கிலோ வரக்கூடிய வெயிட் வந்து நம்ம பத்து ரூபாய்க்கு தான் இன்றைக்கி எல்லாமே வாங்கியிருக்கிறோம். நம்ம வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள் மக்களே. நம்ம குள்ளுக்காக வந்து ரெண்டு பாக்கெட் தயிர் வாங்கிட்டு வந்தோம் வரையில். குள்ளுக்கு எப்போவுமே சந்தைக்கு போயிட்டு வரையில் ஒரு லிட்டர் பால் வாங்கிட்டு வந்து தயிர் போட்டுருவோம். ஆனால் இன்றைக்கி வந்து பால் வர்ற கொஞ்சம் லேட்டாகும் அப்படிங்கிறதுனால தயிர் வந்து மில்க் மிஸ்ட் ரெண்டு பாக்கெட் வாங்கிட்டு வந்துட்டேன். இதை தான் வந்து குள்ளுக்கு போட போகிறோம். நம்ம வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள் மக்களே, சப்போர்ட் பண்ணுங்கள். நெக்ஸ்ட் வீடியோவில் பார்க்கலாம் மக்களே.